rishabam,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் ஜூலை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். rishabam அப்படின்னாலே நீங்கள் சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் அவருடைய அனுகிரகத்தில் பிறந்த நீங்கள். இப்போ இந்த மாதம் அவர் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஏழாம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் பண்ணுறார். ஏழாம் தேதிக்கு அப்புறம் அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வர்றார். இதில் ரெண்டுமே சிறப்பான பலன்னு தான் சொல்லணும். வந்து அங்கே புனர்பூஷம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரங்கள் வழியாக உங்களுக்கு பலன்களை செய்கிறார். என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இயற்கையிலே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு கோச்சாரத்தில் குரு பகவான் உங்கள் ராசியிலே இருக்கார். குரு பகவானுடைய இருக்கக்கூடிய இந்த காலங்களில் இயற்கையிலே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருக்குது. அதோட செவ்வாய் பகவானும் கோச்சாரத்தில் இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி வந்துடுவாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா உங்களுக்கு தெய்வ அனுகூலம் மட்டுமல்ல, ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை நிறைய இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் நம்ம கையில் நிற்கணும். அதுதான் நம்ம கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ நகையாகவோ அல்லது லிக்விட் கேஷாகவோ இருக்கணும். அதுதான் ரெண்டாம் இடம். அங்கே ஏழாம் தேதி வரைக்கும் அவர் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் கையில் பணம் இருக்காதான்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வர்றார். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். ஸோ லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணலாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் நல்ல விதமாக அமையும். நீங்கள் என்னெல்லாம் செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இது எல்லாமே ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு அல்லது ப்ராஜெக்ட் என்னவோ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிப்பீங்க. அல்லது அது ஆட்டோமேட்டிக்காகவே முடிஞ்சிடும். வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போயெல்லாம் பிரச்சனை இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, மனக்குழப்பங்கள் இருக்குது, நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிற காலகட்டத்திலெல்லாம் யாராவது ஒருத்தங்க அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வருவாங்க.
அது அத்தனையும் இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் ஆறுதலுக்கான விஷயம் இல்லை. கிரகங்களுடைய தன்மையை வச்சு தான் நாம் அந்த பலன்களை சொல்கிறோம். ஸோ எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் மூன்றாம் இடம் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. வாழ்க்கையில் இந்த மாதத்தில் சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க, சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்களோ, அப்டேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கால் கண்டிப்பாக வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. நிறைய உங்களை நீங்கள் முன்னேற்றுவதற்கான வழிமுறைகள் என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. நம்முடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. நம்முடைய நெருங்கிய உறவினர்களாலும் நமக்கு நற்பலன்கள் உண்டு. இது எல்லாமே இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக அங்கே புதனும் பகவானும் இருக்கார் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில். அப்படி இருந்தால் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு அந்த துறைகளில் லாபம் வருமானங்கள் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, கைவிட்டு போகாமல் இருக்குது, இது வரைக்கும் பேசி அட்வான்ஸ் போட்டும் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாமே கிளியர் ஆகி சொத்துக்கள் நல்ல விதமாக கைவிட்டு போகும். அதோட டாக்குமெண்ட்டில் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கிளியர் ஆகும். இது அத்தனையும் இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி எஜுகேஷனில் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அட்டென்ஷன் நிறைய டைவர்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய எஜுகேஷனில் இருக்குது. ஆனால் அது விஷயத்தில் கவனம். யாரெல்லாம் நீங்கள் வந்து விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய விவசாயத்துக்கு தகுந்த ஓரளவுக்கு லாபம் வருமானம் அந்த துறைகளில் இருக்குது. நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் சைடில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பு, சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், அதனால் உங்களுக்கு லாபம், இது அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் லவ் அஃபேர் இருந்தாலும் லவ்வில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. அதோட யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸு குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு இறையர்களால் உண்டு. ரொம்ப நாளாக நீங்கள் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், அந்த ட்ரீட்மெண்ட் இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகாமல் இருந்தால் ட்ரீட்மெண்ட்டும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகி குழந்தைக்கான ஒரு வாய்ப்பை உருவாகும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தது, அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அல்லது எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெருசாக யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப குறைவு. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அது இல்லாமல் ரேஸில் ஏதாவது மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் டிஜிட்டல் கரன்சி வாங்கலாம், கோல்டு பாண்டு வாங்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு ஃபியூச்சரில் ஏதோ ஒரு விதத்தில் லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறீங்கன்னா நல்லதொரு ஏற்றம், புகழ், அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். வருமானங்களும் கூடும். நியூ அக்ரிமெண்ட்டில் ஏதாவது நீங்கள் சைன் பண்ணுவீங்க. இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுடைய வேலையின் மூலமாக நல்ல வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரும் ஐடியலாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. வேலையில் ரொம்ப நாளாக நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கீங்களோ அதற்கான ரெகக்னைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வேலையில் ஏதாவது ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க, வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அதெல்லாமே ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் நீங்கள் அவங்கள ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அவர்கள் அமைவார்கள். இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக மேரேஜ் டிலே ஆகிட்டுருக்கு, தள்ளி போயிட்டுருக்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. ஸோ இந்த மாதம் மெயினாக நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், அல்லது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இதெல்லாமே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்குது. இதே தான் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்துலையும் இருக்குது. ஸோ அது விஷயத்தில் நீங்கள் அதை உறவுகளை பலப்படுத்துங்க, நட்பை டெவலப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் முழுமுதற் கடவுள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் முருகப்பெருமானுடைய வழிபாடு பெருசாக பண்ணுங்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.